உன்னுடைய ஆட்டம் பாட்டம் இன்னொரு எல்லையில சாமி.
சரி சாமி.
இந்த நீதி விளங்கணும்னா அந்த குடும்பத்தில இருந்து இந்த வெள்ளையம வெள்ளச்சாமி விட்டு புரிகிற வரைக்கும் அந்த குடும்பத்தை எதிரும் அவசமாக நடந்து விடக்கூடாது சாமி.
தெய்வமே ஆமா சாமி. பைய பைய
நீ இருக்கிற இடம் என்னைக்கு தாண்டி வளர்ந்த பேர் இருக்கணும் சாமி.
புடிச்சுக்கிட்டு அப்படியே பையன் எடுங்க.
முடியல சீக்கிரமா பார்த்துருங்க ஐயா.
பொறுமை எடுங்க.
ஆமா, எடுத்து எடுத்து கொடுக்க எடுத்து
அது கொடுக்கும், அதான் கொடுக்கும்.
ஆமா, ரொம்ப ஆடவிட வேண்டாம் சாமி.
ம் ம் ம்
எடுத்தாச்சா? விடுங்க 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 ஐயா, விடுங்க ஐயா,
விடு விடு விடு. அது கையில கொடுங்க.
விடுங்க விடுங்க சாமி. வெள்ளை மருந்து கொடுக்கட்டும் ஐயா.
குடுசாமி. எல்லாம் கை கட்டு, கை கட்டு.
இதை ஒரு நாள் தெரியாம நாங்க வாங்குறதுக்கு அவருக்கு ரெண்டு அடி விழுந்து அதோட சீருங்க. வெள்ளையமாக்கு போகும்போதே வெள்ளையமா கையாளமா வாங்கிக்கிட்டு போறோம்.
சரி சரி.
அப்படி என் பாண்டியா நீ இருக்கிற குடும்பம், அந்த குடும்பத்துக்கு எதிர ஆபத்தினாலும் அந்த பொண்ணுக்கு எதிர ஆபத்தினாலும் ஒரு வந்துருச்சா என் பாண்டி அந்த நேரடி வந்து நீ காக்கணும் சாமி.
ம்
அது என் வாக்கு இல்ல, உன்னோட வாக்கு, முன்னோர்கள் வாக்கு. அந்த வாக்கு விழிக்க இன்னைக்கு வந்திருக்கிற வெள்ளையமால கதைப்பொடி நான் சந்திக்க செல்ல நேரம் வந்துருச்சு.
ஆமா சார்.
சரி, சந்தோஷமா நான் விட்டு புரிய நேரம் வரும் சாமி. அடுத்து எந்த எல்லையில உன்னை வருந்த இழைச்சு வாழ சொல்லி அழைக்கிறார்களோ அந்த நேரம் வந்து அந்த குடி நின்று காக்கணும் சாமி.
ம்
அது வரைக்கும் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இனிமே எந்த ஒரு எல்லையில நின்று ஆடக்கூடாது. அழைக்கிற இடம் மட்டும்தான் நம்ம போகணும். அதுதான் வாங்கி வந்த பேரு.
சரி.
அந்த பேரை காப்பாத்தணும் சாமி. விட்டு விலகு நேரம் வந்துருச்சு. அடையாளத்தை எடுத்து கொடுத்து விட்டு விலகு.
கை தட்டுமா, கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க. அண்ணே, முகத்தை மட்டும் கொஞ்சம் தண்ணி அடிக்கணே, முகத்துல மட்டும் லேசா தெளிச்சு விடுங்க.
அப்படியே எல்லாம் அப்படியே பாய் ராணியில எடுத்துக்கிட்டு முன்னாடி போய் வாங்க.
உட்காரலாமா? நீ என்ன சொல்றது நாங்களா கேட்கறது?
இல்ல இல்ல, அங்க நண்பு பாக்கல, நானும் பாக்குற மாதிரி தெரியுது.
உட்காருங்க
அங்கிட்டு போய் உட்கார்ந்து இருக்கிறது பாக்குறாங்க, நானும் பாக்குறாங்க, தூங்குறாங்க நமக்கு தெரியாது. முன்னாடி உட்காருங்க, மம்புட்டி இடம் கிடக்குது. எல்லாரும் தலாணி பாயில தூக்கிட்டு முன்னாடி வாங்க. அந்த சாமியை புரியுமா?